B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம வந்து யூனிட் டூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் டூல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இன்னைக்கு இந்த கொஸ்டினை நீங்க புரிஞ்சுக்கிட்டா தான் இது சம்பந்தமா ஒரு டென் மார்க் கொஸ்டின் இருக்கு, அது உங்களால ஈஸியா படிக்க முடியும். இப்ப சொல்றத நீங்க புரியாம அடுத்த கொஸ்டின் போனீங்கன்னா அந்த கொஸ்டின் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? இப்ப அந்த கொஸ்டின் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தெல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க ஒன் ஆர் டூ டைம்ஸ் படிச்சாவே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். எக்ஸாமுக்கு உங்களால நல்ல மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இன்னைக்கு என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன் உணர்வு, அடுத்து புலன் காட்சி, இந்த ரெண்டு கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த புலன் உணர்வு சம்பந்தமா இந்த புலன் காட்சி சம்பந்தமா இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. நீங்க வேணா லாஸ்ட் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க. அந்த கொஸ்டின் கம்பல்சரி டென் மார்க் கொஸ்டின்ல கே கேட்டிருக்காங்க. சரிங்களா? மோஸ்ட்லி இந்த செமஸ்டரும் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த புலன் உணர்வு பத்தியும் புலன் காட்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா படிச்சிடலாம். நீங்க கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா நீங்க ஒரு டென் மார்க் கொஸ்டின் கூட ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த கண்டென்ட் புரிஞ்சுட்டாவே ஈஸியா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறது புலன் உணர்வு. புலன் உணர்வு என்றால் என்ன, அதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இப்ப அதை நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாலு அஞ்சு விஷயத்த ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நான் சொன்னதான் உங்களுக்கு புரியும். ஒண்ணு பாருங்க, கண் பார்வை தூண்டல்கள், காது கேட்டல் தூண்டல்கள், மூக்கு வாசனை தூண்டல்கள், நாக்கு சுவை தூண்டல், தோல் தொடுதல் தூண்டல்கள். நல்லா கவனிச்சுங்க, இது எல்லாமே புலன் உணர்வு. இதுதான் புலன் உணர்வு. நல்லா புரிஞ்சுக்கங்க. கண் ஏதாவது ஒண்ணு பாக்குறப்ப அது பிடிச்சிருந்துச்சா கண் ஆட்டோமேட்டிக்கா அங்க போகுது. ஸோ கண் தூண்டல் ஏற்படுது. காது ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு சாங்கு, மெலோடியான சாங்கோ இல்லை நம்ம பிடிச்ச சாங்கோ கேட்டா காது வந்து தூண்டப்படுகிறது. அடுத்து மூக்கு வாசனை, ஏதாவது ஒரு வாசனை வந்தா நம்ம மூக்கு தூண்டப்படுகிறது. அடுத்து நாக்கு, நல்ல சுவையான பண்டங்கள் இருந்துச்சா உடனே சாப்பிட்றோம், இது நாக்கு தூண்டல்கள். அடுத்து தோல் தொடுதல் தூண்டல். சரிங்களா? சோ இதெல்லாம் புலன்கள், புலன்கள் மூலமா தூண்டுறது. இப்போ இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப கேள்விக்கு வரேன் பாருங்க. புலன் உணர்வு என்பது புலன் ஒன்று தூண்டப்படுவதின் உடனடி பயனாகும். பாருங்க, புலன் ஒன்று தூண்டப்படுவதன் உடனடி பயனாகும். புலன்னா இந்த ஐந்து சொல்லியிருக்கேன், அதான் வச்சுங்க. டக்கு ஒரு வாசனை பக்கத்துல ஒரு வாசனை வருதுன்னா டக்குன்னு மூக்கு தூண்டப்படுது. அப்போ உடனடி அந்த வாசனை தெரியுது. அர்த்தம் பாருங்க, புலன் உணர்வு என்பது புலன் ஒன்று தூண்டப்படுவதன் உடனடி பயனாகும். சரி, எதனால அது தூண்டப்படுது? அடுத்தது பாருங்க, வெளிப்புற பொருள்களில் இருந்து எழும் பொது பொதுவான, பாருங்க, வெளிப்புற பொருள்களில் இருந்து, அதான் சார் வெளிப்புற பொருள்களில் இருந்து. இப்ப பாருங்க, கண் வெளி வெளியில ஒரு நல்ல பொருளை பாக்குறப்ப தான் கண் தூண்டப்படுது. அப்ப அதுவும் வெளியில இருந்து வருது. காது வெளியில இருந்து சத்தம், ஒரு பாடல்கள் வர்றப்ப அதுவும் வெளியில இருந்து தான் வருது. மூக்கு வெளியில ஏதோ ஒரு வாசனை வருது, அதுல இருந்து தான் நமக்கு வருது. அப்ப வெளிப்புற தூண்டல்களில் ஏதாவது ஒன்று. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இப்ப இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கங்க. நான் ஏன் இதை சொல்றேன், இது புரிஞ்சாதான் அடுத்த கேள்வி உங்களுக்கு தெளிவா புரியும். பாருங்க, வெளிப்புற பொருள்களிலிருந்து எழும் பொதுவான சில சக்திகளால், அது கா காது தூண்டலா இருக்கலாம், கண் தூண்டலா இருக்கலாம், மூக்கு தூண்டலா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். அதான் சக்திகளால் ஒரு புலன் தாக்கப்படுவதால் எழும் புலன் உணர்வாகும். நல்லா புரிஞ்சுட்டியா? வெளிப்புற ஒரு சக்திகளால் ஒண்ணு நம்மளுடைய புலன் தாக்கப்படுவதுதான் புலன் உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நம்ம கொஞ்சம் கூற தூர தள்ளி ஒரு ரப்பர் பொருட்களை வந்து எரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன செஞ்சிடும், ஒரு வாசனை வரும், ஏதோ எரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வாசனை வரும். இப்ப பாருங்க, இது அந்த வாசனை வர்றதுதான் வெளிப்புற வெளிப்புறத்துல வர்றது. அப்ப நம்ம மூக்கு உணருது, இதுதான் புலன் உணர்வு. சரி, இந்த வாசனை எதன் மூலமா வருது? ஏதோ எரிக்கிறாங்க, அப்ப எந்த பொருளை எரிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். இது அடுத்த கட்டத்துக்கு வரேன். சோ நம்ம உணர்வு வந்து வெளியில வந்து ஒண்ணு எரிக்கிறாங்க, அந்த வாசனை நமக்கு வருது. இதை புரிஞ்சுங்க. அடுத்து பாருங்க, நம் உறுப்புகளின் வாயிலாக நாம் அறியும் தனிப்பட்ட பண்புகள் புலன் உணர்வுகள் எனப்படும். தனிப்பட்ட பண்புகள்னா ஏதோ ஒண்ணு எரிக்கிறாங்க, அது வாசனை நமக்கு வருது. அந்த பொருளோட தனிப்பட்ட பண்பு, ஏதோ ஒரு வாசனை நமக்கு வருது, அதுதான் அந்த பொருளோட தனிப்பட்ட பண்பு. பாருங்க, வாயிலாக நாம் அறியும் தனிப்பட்ட பண்புகள் புலன் உணர்வுகள் எனப்படும். அது நிறமா இருக்கலாம், மனமா இருக்கலாம், ஓசையா இருக்கலாம், சுவையா இருக்கலாம், தொடு உணர்வா இருக்கலாம். சரிங்களா? இதுதான் என்ன சொல்லுவாங்க, புலன் உணர்வு. இப்ப புலன் உணர்வு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த புலன் உணர்வு எதன் மூலமா ஏற்படுது? கண் மூலமா ஏற்படுது, காது மூலமா ஏற்படுது, மூக்கு மூலமா, நாக்கு மூலம், தோல் மூலமா ஏற்படுது. சரிங்களா? இதெல்லாம் புலன் உணர்வுகள் சொல்லிடுறாங்க. ஓகே சார், புலன் உணர்வுனா என்ன தெரிஞ்சிச்சு. புலன் காட்சினா இப்ப பாருங்க, நான் பக்கத்துல ரப்பர் பொருட்கள் எரிச்சிட்டு இருக்காங்க, அந்த வாசனை வருது. சோ ஏதோ ஒரு வாசனை வருது அப்படின்றது புலன் உணர்வு. ரப்பர் எரிக்கிறதுனால தான் இந்த வாசனை வருது அப்படின்னா அது புலன் காட்சி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ரப்பர் எரிக்கிறதா பக்கத்துல வந்து பார்த்திருப்பாங்க, அந்த வாசனை நுகர்ந்திருப்பாங்க. சோ இந்த வாசனை வந்தோடனே ரப்பர் பொருள் எரி எரிக்கிறத அவங்க புலன் காட்சி கண் மூலமா பார்த்து புலன் காட்சி வாயிலாக பார்த்திருக்காங்க. அப்ப ஒரு வாசனை நுகரப்படுறது புலன் உணர்வு. அது எந்த பொருள் எரிக்கிறதுனால வருது அப்படின்னு கரெக்டா சொல்லிடுவாங்க. இது வந்து யாரோ பிளாஸ்டிக் பொருளை எரிச்சிட்டு இருக்காங்க, இல்ல ரப்பர் பொருட்களை எரிச்சிட்டு இருக்காங்க, அதுதான் இந்த வாசனை வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க. அதுதான் புலன் காட்சி. இப்ப தெரியுதா உங்களுக்கு? புலன் உணர்வுக்கும் புலன் காட்சிக்கும் வித்தியாசம் தெரியுதா? சோ இதுதான் புலன் உணர்வு. அடுத்து பாருங்க, புலன் உணர்ச்சி.
புலன் உறுப்புகள் வாயிலாக பெற்ற புலன் உணர்விற்கு தூரத்தை ஒன்று எரிக்கிறாங்க, அதன் மூலமா நம்ம மூக்கு தூண்டப்படுது, அந்த வாசனை வருது. அதான் பெற்ற புலன் உணர்விற்கு நாம் ஏற்கனவே பெற்றிருக்கும் அந்த ரப்பர் எரிக்கும் போது அவர் கண்கூடா பார்த்திருக்காரு, அந்த வாசனை உணர்ந்திருக்காரு. சோ ரப்பர் எரிக்கிறத உணர்வு அவருக்கு தெரியும். அதனாலதான் எங்கேயோ ஒரு எரிக்கிறத வந்து கரெக்டா அவர் ரப்பர்னு சொல்றாங்க. அதுதான் பாருங்க, ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவங்களின் அடிப்படையில் பொருள் ஊட்டி தூண்டல் பொருளின் தன்மையை அறிதலே புலன் காட்சி என்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சா புலன் உணர்வுக்கும் புலன் காட்சிக்கும் உங்களுக்கு தெரிஞ்சா? இப்ப பாருங்க, இந்த ரப்பர் எரிக்கிறாங்க, இங்க இருந்தே சொல்லுவாங்க ரப்பர் எரிக்கிறாங்க, ஏன்னா ஏற்கனவே அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புலன் உணர்வு புலன் காட்சி தெரிஞ்சிச்சா? சரி சார், இந்த ரெண்டு இதுல என்ன சார் நடக்குது அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்ப புலன் உணர்வு இல்லாம புலன் காட்சி கிடையாது, புலன் காட்சி இல்லாம புலன் உணர்வு கிடையாது. வெறும் வாசனையை மட்டும் வச்சு இந்த பொருள் தான் எரிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதை கண் கூட புலன் காட்சி வழியா பார்த்தா தான் அதை சொல்ல முடியும். அப்ப புலன் உணர்வும் புலன் காட்சியும் ரெண்டும் தனித்தனி கிடையாது, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அடுத்து பாருங்க, புலன்காட்சி தோன்றுவித்தலில் இடம்பெறும் செயல்கள். இப்ப இந்த புலன்காட்சியில என்னென்ன செயல்களா இடம்பெறுது நல்லா கொஞ்சம். சுற்றுப்புற சூழலிலிருந்து பொருள்கள் தூண்டல். அதான் சார் சுற்றுப்புற வெளியில இருந்து அவர் சொன்னேன். இப்ப வெளியில இருந்தா ஒரு பிளாஸ்டிக் பொருள் எரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, பொருத்தமான புலன்களை தூண்டல் சக்திகள் அலைகளாக தக அதான் சார் பொருத்தமான புலன்கள். நல்லா கவனிங்க, தூரத்துல வந்து இந்த பிளாஸ்டிக் பொருளை எரிச்சிட்டு இருக்காங்க, பிளாஸ்டிக் பொருளை எரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நல்லா கவனி, இப்ப எரிக்கிற அந்த வாசனை எதுக்கு வரும்? மூக்கு. அதுதான் இப்ப எல்லை கண் சொல்றாங்க, காது சொல்றாங்க, ஏன் மூக்கு மட்டும் சொல்றோம்? அதுதான் பொருத்தமான. இதுல பாருங்க, அதுதான் இந்த பொருத்தமான புலன்கள் தூண்டல் சக்தி அலைகளாக தாக்குவது, அந்த வாசனை மூக்க தூண்டுது, மூக்க தூண்டுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மூணு பாருங்க, தூண்டலுக்குரிய புலன் உணர்வு. அப்ப அந்த வாசனை தான் புலன் உணர்வு. நாலு பாருங்க, ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவங்களை பயன்படுத்தி புலன் உறுப்பை தாக்கிய தூண்டலின் இயல்புகளை அறிதல். ஏற்கனவே உள்ள அனுபவம்னா ரப்பர் இருக்கிறப்ப பக்கத்துல நின்றுருக்காரு, அந்த வாசனை உணர்ந்திருக்காரு, அதனால இப்ப அதை பார்க்காம கூட அந்த வாசனையை வச்சு ரப்பர் தான் எரிக்கிறேன்னு சொல்றாங்க, சொல்லிடுறாரு கரெக்டா. சரிங்களா? அடுத்து பாருங்க, அப்ப இதுல என்ன தெரியுது? புலன்காட்சின்றது புலன் உணர்வு பிளஸ் பொருள் அறிதல். மூக்குல வாசனை வருது, அடுத்து என்ன பொருள் கண்டுபிடிக்கணும், இது ரெண்டும் சேர்ந்ததுதான் புலன் காட்சி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, ஏதோ பொசுங்குவதால் ஏற்படும் மனத்தை பெறுதல் புலன் உணர்வு, அம்மனம் ரப்பர் பொசுங்குவதால் ஏற்பட்டது என்று உணர்தல் புலன் காட்சி. அடுத்து பாருங்க, ஏற்கனவே ரப்பர் பொசுங்கினால் எழும் மனத்தை நாம் உணர்ந்து நம் மனதில் தக்க வைத்திருப்பதால் தான் இப்போது நுகரும் மனத்திற்கு சரியான பொருள் உரைக்க முடிகிறது. சோ மொத்தமா அது புலன்காட்சி புலன் என்ன சொல்றாங்க பாருங்க, புலன்காட்சியின் அடிப்படை புலன் உணர்வுகள் தான், புலன்காட்சியோட அடிப்படை புலன் உணர்வு தான். ஆனா இவ்விரண்டையும் பிரித்து தனித்தனியாக அறிவு அனுபவிக்க முடியாது. புலன் உணர்வுகள் நம் மனதில் தோன்றும் போது அப்புலன் உணர்வுகள் பொருள்கள் கொண்டு புலன் காட்சியாக விடுகின்றன. வாசனை வரும்போதே அந்த வாசனையை வச்சு இது ரப்பர் தான் எரிக்கிறாங்க, இல்ல பிளாஸ்டிக் தான் எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு புலன் காட்சி புலன் உணர்வுன்னு தெரிஞ்சிச்சா? இதுக்கு அடுத்த கிளாஸ்ல ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. இப்போ இந்த இந்த கிளாஸ் நீங்க புரிஞ்சிச்சுன்னா அந்த கொஸ்டின் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.